ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுறேன். இன்றைக்கு என்னுடைய இந்த ஆடியோ மெசேஜ்ல மனிதர்களாய் பிறந்த நம் அனைவருக்கும் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு தேவையான அறிவுரைகளை ரெண்டு புண்ணிய ஆத்மாக்கள் நமக்கு சொல்லி இருக்காங்க. ஒருவர் வியாச பகவான், வியாசர் அவர்கள். இரண்டாவது வள்ளலார் அவர்கள். இவர்கள் ரெண்டு பேரும் சொன்ன பொன்மொழிகளை, வைர சூத்திரங்களை, அறிவுரைகளை கோர்வையாக தமிழில, பிராந்திய மொழியில, யதார்த்தமான ஒரு பாஷையில உங்க காதுகளுக்கு கொண்டு வருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப ரிலாக்ஸ்டா கேளுங்க. மிகவும் பயனுள்ளதான ஒரு ஆடியோ இது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். முதல்ல வியாசர் என்ன சொல்லி இருக்காருன்னு பார்க்கலாம். ஆன்மீக நண்பர்களே, எதை நீங்க மதிக்கிறீங்களோ இல்லையோ, ஒழுக்கத்தை உங்க உயிரை விட ஜாஸ்தியாக மதியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தர்மம்னு சொல்ற ஒரு நிகழ்ச்சி தான், தர்மம்னு சொல்ற ஒரு வினை தான் இந்த பிறவி கடலையே தாண்டுவதற்கு உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு தோணி என்று சொல்லியிருக்கார். நமக்கு இருக்கிற நம்முடைய சக்தியை, எனர்ஜியை தேவையற்றதையெல்லாம் பேசுவதையோ தேவையற்றவைகளையெல்லாம் கேட்பதிலேயோ செலவழிக்க கூடாது என்பது அவருடைய மிகச்சிறந்த அறிவுரையாக அமைந்திருக்கு. கடவுள் எங்க இருக்காரு, கடவுள் எங்க இருக்காருன்னு தேடவே வேண்டாம். தர்மம் இருக்கிற இடத்துல கடவுள் இருப்பார் என்று அறிவுறுத்தி இருக்காரு. கலிகாலத்துக்கு மட்டுமல்ல, எந்த காலத்திலையுமே நம்மை ரட்சிக்க போவது கடவுளுடைய திருநாமத்தை சதா சர்வகாலமும் ஜெபிப்பது மட்டும்தான் என்பதும் அவருடைய அருள்மொழிதான். ஒருத்தன் படிச்சிருக்கான்றதுக்கு என்ன ப்ரூஃப் தெரியுமா? வியாசருடைய மொழியில தர்ம வழியில ஒருத்தன் வாழ்ந்தான்னா அவன்தான் கற்றவன்னு சொல்றார் அவர். ஒருத்தன் படிச்சிருக்கான்றதுக்கு அடையாளமே அவன் தர்ம வழியில வாழ்ந்து காட்டுவதுதான். நல்ல வழியில நாம பணம் சம்பாதிச்சு, அதாவது நேர்மையான முறையில, சமூகத்துக்கு கேடு விளைவிக்காத ஒரு வழியில, அரசாங்கத்தால தடை செய்யப்படாத ஒரு நிலையில நம்ம பணம் சம்பாதிச்சு அடுத்தவங்களுக்கு உதவ வேண்டும்.
நம்முடைய மனசு அலையை போல, அது எப்ப பார்த்தாலும் பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி அலை பாயிற மனசை அடக்குவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் உபதேசிச்சிருக்கார். நாக்கு இருக்குன்றதுக்கோசரம் வாக்குறுதிகளை நம்ம வீசுறோம் இல்லையா, அதை உடனே நிறுத்திட்டு என்ன வாக்குறுதியை நீ யாருக்கு கொடுத்திருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கு முழு மனதோட முயற்சி செய்யுங்கள்னு சொல்லியிருக்காரு. ஒருத்தன் அடக்கத்தோட வாழ்ந்திருக்கான்னா அவன் உண்மையை உணர்ந்துட்டான்னு அர்த்தம் என்பது அவருடைய எண்ணம். நம்முடைய அறிவுக்கு எதிராக ஒன்று எப்ப பார்த்தாலும் செயல்பட்டுட்டே இருக்குன்னா அது என்ன? நாம கொள்ற ஆசைதான். இந்த ஆசையானது ஆல்வேஸ் அறிவுக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டே இருக்கும். இப்போ காசிக்கு போறாங்க, ராமேஸ்வரத்துக்கு போறாங்க, அவருடைய ஏதாவது ஒரு பழக்க வழக்கத்தை விட்டுட்டு வர்றாங்க இல்லையா, அது கோபத்தை கைவிட்டவரை துன்பம் நெருங்குவதில்லை அப்படின்ற ஒரு பொன்மொழியை அவர் நமக்கு நினைவு பண்ணி, எதையாவது விடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கோபத்தை விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காரு. கவர்ச்சியை பார்த்து நாம மயங்கக்கூடாது என்பதும் அவருடைய அறிவுரை தான். ஒரு ஆளுக்கு சில குணங்கள் பிறவியிலேயே அமைஞ்சிருக்கும். நல்லவனா இருப்பான், இசையில் ஆர்வம் இருக்கிறவனா இருப்பான், கணக்கில் புலியாக இருப்பான். இப்படி அவனுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பிறவி குணம் அவனுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நீங்குவதில்லை என்றும் வியாசர் சொல்லியிருக்காரு. கடைசியில உலக மக்கள் எல்லாரும் விருப்பப்படுற மோட்சத்துக்கு போனோம்னா என்ன செய்யணும் தெரியுமா? அடக்கத்தோட நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். இப்படி ஒரு 15-20 நல்ல நல்ல பொன்மொழிகளை, அறிவுரைகளை, வைர வாக்கியங்களை, வைர சூத்திரங்களை வியாசர் அவர்கள் நமக்காக சொல்லிவிட்டு சென்றிருக்கார். ஃபார்ச்சுனேட்லி இவைகளெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணப்பட்டதுனால என்னால் படித்து உணர்ந்து அதை உங்களுக்காக கொண்டு வர முடியுது. அந்த முயற்சியில ஈடுபட்ட எல்லாருக்குமே நாம நன்றிகளை சொல்லுவோம். அடுத்தது வள்ளலார். வள்ளலாரை பத்தி மிகப்பெரிய இன்ட்ரோடக்ஷன்லாம் யாருக்கும் இந்திய மக்களுக்கு தேவையில்லை. ஆடம்பரமாக துணிகளை உடுத்தக்கூடாது என்பது வள்ளலார் அவர்களுடைய பிரதான அறிவுரையாக இருக்கு. ஒரு மனுஷன் இந்த பூமியில பிறந்து வளர்ந்து ஆளாகி இறந்து சுடுகாட்டுக்கு அவன் இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசத்தோட இயற்கையோட ஒன்றி போறான் இல்லையா, அது வரைக்கும் அவன் நடுநிலை தவறாமல் வாழ வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒருவன் நான் யார் என்ற கேள்வியை பலமுறை கேட்டு அவனையே அறிய முயல்றான்ல, அதுதான் மிகச்சிறந்த இன்பம் என்று வள்ளலார் நமக்கு சொல்லி தந்திருக்கார்.
மேடைகளில் பேசுறாங்கல்ல, இந்த கருப்பர் கூட்டம் மாதிரி, தீக்கா கூட்டம் மாதிரி கடவுளை தாழ்த்தி சாதாரண ஒரு சமூகத்துக்கு எல்லா கேடுகளையும் விளைவித்த பெரியார் மாதிரி ஒருத்தர் உயர்த்தி பேசுறாங்கல்ல, இது செய்யக்கூடாது. ஆனால் கலிகாலத்தில் அது நடக்கும் என்று வள்ளலார் சொல்லியிருக்காங்க. குறையே இல்லாத புகழ் கடவுளுக்கு மட்டும்தான். பாக்கி யாருக்கு இருக்கிற புகழும் அதுல குறை ஏதாவது இருந்துட்டே தான் இருக்கும். இப்போ சென்ட் உடம்புல அடிச்சுட்டாதான் வாசனை அடிக்கும்னு அவசியம் இல்லை. ஆன்மீக நண்பர்களே, கடவுளினுடைய புகழை நீங்க மனம் உருகி பக்தியோட சிரத்தையோட பாடினால் உங்கள் வாய் கூட மணக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கோபம் வந்தா மௌனமா இருக்க நீங்க முயற்சி செய்யுங்க, அதுதான் உங்களை காப்பாற்றும். ஏன்னா யார் மேலேயாவது நீங்க கோபப்பட்டால் அந்த கோபப்படுற நபருக்கு நீங்கள் உண்டாக்கும் தீமையை விட உங்களுக்கு நீங்களே உண்டாக்கி கொள்ற தீமைகள் தான் அதிகம். நோயற்ற வாழ்வை பெறுவதற்கு நாம அன்றாடம் வழிபாடு செய்ய வேண்டும். நம்முடைய நன்றியை இறைவனுக்கு தொடர்ச்சியாக தெரியப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். கடவுள் என்பவர் சர்வ வியாபி தான், எல்லா இடத்துலையும் இருக்காரு. ஆனா கோவில்ல போய் வழிபட்டா நம்முடைய உடல் மட்டுமல்ல உள்ளமும் குளிரும் என்பதனால நீங்க கோவிலுக்கு போய் இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று வள்ளலார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த உலகம் நல்லா இருக்கணும்னா முதல்ல நாம நல்லா இருக்கணும். நாம நம்முடைய நேர்மையான வழியில சம்பாதித்த பணத்தை தான தர்மங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். நம்மளால முடிஞ்ச நல்லதை செய்துட்டே வந்தோம்னா போதும், உலகம் நல்ல உலகமாக மாறிப்போகும். தவறே நம்ம செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் டு ஹெர் is ஹியூமன்னு ஐரோப்பிய நாட்டினுடைய பழமொழியை நாம கண்டுபிடிக்க வேண்டாம். தவறு செய்யாமலும் வாழ்பவர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க, அதை நம்ப வேணும். அப்படி மீறி ஏதாவது தவறு செய்து விட்டால் அதை திருத்தி கொள்ள வேண்டும். இன்பத்திலும் துன்பத்திலும் கடவுளுக்கு நாம நன்றி சொல்ல வேண்டும். கிராட்டிடியூட், இந்த நன்றி பாராட்டுதல சொல்லணும். சார், துன்பம் வரும்போது எப்படி சார் கடவுளுக்கு நன்றி சொல்றதுன்னா, இறைவன் நல்லவன், கருணை கடல், அன்பே உருவானவன், ஆனந்த கடல், ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வைக்க மாட்டார்னு நம்பும் நாம், நமக்கு இறைவனால இயற்கையால கொடுக்கப்பட்ட துன்பங்கள் எல்லாம் நம்முடைய மேம்பாட்டுக்காகத்தான் என்பதை உணர்ந்து அப்பொழுதும் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இதுதான் வள்ளலார் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிற அறிவுரைகள். எனவே நாம வியாச பகவான் சொன்ன விஷயங்களையும் வள்ளலார் அவர்கள் நமக்கு சொல்லிவிட்டிருக்கிற அறிவுரைகளையும் ஒரே ஒரு முறை படித்துட்டு அப்படியே தாண்டி போனோம்னா இதுல ஒரு 5% கூட நம்முடைய நினைவில் நிற்காது. அடிக்கடி இந்த ஆடியோவை கேட்கும் பொழுது, பல சில முறைகள் கேட்கும் பொழுது ஒரு 50 விழுக்காடு உங்களுக்கு நினைவிற்கு வந்து சரியான நேரத்தில் அதை பயன்படுத்தினால் நிச்சயமாக நாம சந்தோஷமாக வாழ முடியும், பிரச்சனைகள் இல்லாமல் வாழ முடியும், ஒழுக்கத்தோட வாழ முடியும், இறை நம்பிக்கையோட பக்தியை வளர்த்து கொண்டு வாழ முடியும், கலிகாலத்திலும் சாந்தமாக வாழ முடியும். அப்பேற்பட்ட விலை மதிக்க முடியாத வைர வாக்கியங்கள் தான் இன்னைக்கு வியாசராலும் வள்ளலாராலும் சொல்லப்பட்டவை. இவைகளையெல்லாம் தொகுத்து கோர்வையா ஒரு ஆடியோ மெசேஜ் மூலமா உங்களுக்கு கொண்டு வருவதன் நோக்கம், நீங்க ரிலாக்ஸ்டாக அமைதியாக இருக்கிற டைம்ல கொஞ்சம் சப்தமான ஒலியில இவற்றை வைத்து இந்த மாதிரி இருக்கிற ஆன்மீக ஒளிக்கற்றைகள் உங்க வீட்டிலையும் பரவற மாதிரி செய்துதான் பாருங்களேன், உங்களுடைய சந்தோஷம் இரட்டிப்பாகும். அது மட்டுமல்ல, நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வரும்பொழுது யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு நாம படிச்சிருக்கோம், அதனுடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் நல்ல விஷயங்களை கேட்கிற வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி தாருங்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நிறைய விஷயங்கள் சற்றேறக்குறைய 15 15 30 அறிவுரைகள் இந்த ஆடியோல உங்க வீடுக்குள்ளே தேடி வருது. நீங்க கேட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க இதை போஸ்ட் பண்ணி அவர்களும் சந்தோஷமாக வாழ்வதற்கு உதவி செய்யுங்கள். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.